சில தகுந்த அலகுகளில் இயங்கும் ஒரு துகளின் காலம் t மற்றும் நிலையினது x தொடர்பு t equal to x square plus x என தரப்பட்டுள்ளது. துகளின் முடுக்கம் என்பது, நம்ம துகளின் முடுக்கம் a அப்படின்னா உங்களுக்கு காலத்தை பொறுத்த திசைவேக மாறுபாடு. அதாவது என்ன, திசைவேகத்தை காலத்தை பொறுத்து முதல் வகைக்கெழு எடுத்தோம்னா உங்களுக்கு கிடைக்கும் முதலாம் வகைக்கெழு. அதே மாதிரி என்ன, எக்ஸுங்கிற இடப்பெயர்ச்சிங்கும் போது d square x by dt square இடப்பெயர்ச்சி இருமுறை வகைக்கெழு செஞ்சோன்னா முடுக்கம் கிடைக்கும். ஆனால் நமக்கு இங்கே டி கூட எக்ஸ் பிளஸ் போது இதில் இருந்து எக்ஸ் எடுத்து வெளில எடுத்து பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு லென்த்தியாக வரும் சொல்யூஷன், தீர்வு வந்து ரொம்ப நீளமாக வரும். அதுக்கு நம்ம வந்து நேரடியாகவே என்ன பண்ணிடலாம், டி இந்த சமன்பாடை மாற்றாமல் டிடி பை டிஎக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். டிடி பை டிஎக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ dt by dx equal to d by டிஎக்ஸாக வந்து டி இருக்கிற இடத்துல அந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ விங்கிறது வந்து டிஎக்ஸ் பை டிடி அப்படின்னு தெரியும். திசைவேகத்திலிருந்து காலத்தால் வகைக்கெழு எடுத்தோம்னா உங்களுக்கு வி கிடைக்கும், திசைவேகம் கிடைக்கும். இப்போ இதே வந்து ஒன் பை we அப்படின்னா தலைகீழ் எடுத்தோம்னா என்ன வரும், டிடி பை டிஎக்ஸ் வரும். அப்போ தான் அப்போ டிடி பை டிஎக்ஸ் நம்ம எப்படி எழுதலாம், ஒன் பை வின்னு எழுதலாம். இதோட வகைக்கெழு என்னது, எக்ஸ் ஸ்கொயர் பண்ணும்போது டூ எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் பண்ணும்போது ஒன்று வந்துடும். சரி, இப்போ மறுபடியும் இது தலைகீழ் எடுக்கும்போது we equal to two x plus one whole power minus one. இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை வியாக இருந்தால் அது கொஞ்சம் ரிஸ்க், உங்களுக்கு கஷ்டம் முடுக்கம் கண்டுபிடிக்கிறது. இப்போ வி ஈக்குவல்னு வரும்பொழுது ஈஸி. அதனால தான் மறுபடியும் த தலையை எடுக்கிறோம். இப்போ ஏங்கிறது வந்து விடிவி பை டிஎக்ஸ்னு கொடுத்துருக்கேன். அது எப்படி இதை கொஞ்சம் நான் வச்சுக்கணும் அந்த ஃபார்முலாவை, ஏன்னா வந்து ஈஸி டைம் சேவ் பண்ணுறது அதை நான் வச்சுக்கலாம். இந்த ஃபார்முலா எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ வந்து உங்களுக்கு V square equal to U square plus two A, எஸ்ஸுக்கு பதிலாக இங்கே நம்ம எக்ஸ் எடுத்துக்கலாம். இடப்பெயர்ச்சினா எக்ஸ் தான் இங்கே ஈக்குவல் பண்ண போகிறோம். அப்போ வந்து என்னது, இங்கே இது வந்து ஆரம்ப திசை சுழியெனில் வி ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த டைம் ஜீரோ ஸ்கொயர்னு ஜீரோ ஆயிரும். அப்போ டூ எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ இதை வைக்கல அப்படிங்கன்னா two v dv equal to two a டிஎக்ஸ்னு வரும். ஏ தான் வேணும், இந்த டூ டூ அடிபட்டு. அப்போ v dv by dx equal to ஏன்னு வந்துடும். நான் அதான் இங்கே கொடுத்துருக்கேன் விடிவி பை டிஎக்ஸ்னு. அப்போ உங்களுக்கு வந்து இதில் வியோட மதிப்பு என்னது, two x plus one minus one இங்கே கண்டுபிடிச்சது. அதே மாதிரி என்னன்னா இதை டிவி வேணுங்கும்போது இதை வரும்பொழுது x power n equal to nx n minus one அந்த ஃபார்முலா பயன்படுத்தினா மைனஸ் ஒன் இங்கே வந்துடும். இந்த டைம் தான் டோட்டலாக எக்ஸ் எடுத்திருக்கோம். அப்போ two x plus one n minus one வந்து minus one minus one minus two வந்துடும். டூ எக்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு டூ இன்ட்டு ஒன் டூ.
இப்போது இதை பெருக்கும்பொழுது மைனஸ் ஒன் பெருக்கும்பொழுது என்ன வரும்? இங்கே மைனஸ் வந்துடும். அதில் மைனஸ் ஒன்று அப்படியே போட்டிருக்கேன் நான். இப்போ two x plus one two x minus power minus one two x plus one minus two இருக்குது, பவர் மைனஸ் டூ இருக்குது. இப்போ அடிமான சமமாக அடுக்கு போட்டுரும். இப்போ minus one minus two minus three, இந்த டூ இங்கே வந்துருக்கும். இப்போ two into minus one minus two, two x plus one minus three. அல்லது மை இப்படி இதை வேறு எப்படி எழுதலாம்? அதை minus two by two x plus one power minus three கீழே கொண்டு வரும்போது two x plus one power three ஆயிரும். அதாவது என்ன, one by x power n equal to x power minus n. இது இங்கே வந்தால் இங்கே வரும். அந்த ஃபார்மேட்டில் எழுதிருக்கும். அப்போது ஆன்சர் என்னது? Minus two by two x plus one whole power three. அப்போ ஆப்ஷன் டூ தான் அது சரியான விடை. நன்றி.